அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. பொதுவாகவே இந்த ஜோசியக்காரங்க எல்லாருமே பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க, சரிங்களா? இல்லை அஸ்ட்ராலஜியில் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு சில தகவல்கள் சொல்லுவாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நம்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? ஏஎல்பி அப்படிங்கிற அஸ்ட்ராலஜி மூலமாக நம்ம பொதுமக்களுக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒன்பது நவகிரகங்கள். இந்த ஒன்பது நவகிரகங்களில் நம்ம சுக்கிரன் அப்படிங்கிற நம்ம சுக்கிர பகவான் தற்சமயம் இன்னைக்கு தேதிக்கு, இன்னைக்கு வந்து வியாழக்கிழமைங்க, சரிங்களா? இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு அப்படின்னோம்னா அவர் வந்து கும்பத்தில் இருக்கிறாருங்க. இவர் வந்து என்ன செய்றாரு அப்படின்னா, கோச்சார் ரீதியாக நம்மளுக்கு வந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் என்ன செய்கிறாருன்னா மீனத்திற்கு வர்றாரு. மீனம்ங்கிறது யாரோட வீடு அப்படின்னா குரு பகவானுடைய வீடு. குரு பகவான் யாரு? சுக்கிரனுக்கு பகை பெற்றவர். அப்படின்னா தன்னுடைய பகை பெற்ற வீட்டிற்கு சுக்கிரன் வர்றாரு. அதென்ன காளிமுத்து, வழக்கமாக சுக்கிரன் வரத்தானே செய்வார். பன்னெண்டு கட்டத்தில் முப்பது நாளைக்கு ஒரு கரெக்டாக நகண்டு நகண்டு வரும் பொழுது வருஷத்துக்கு ஒருக்க அந்த கட்டத்துக்கு வந்து தானே போவார். சுக்கிரனுக்கு அது உச்ச வீடாச்சே அப்படின்னா அது நல்ல இடம் தானே அப்படின்னா அப்படி இல்லைங்க. என்ன காரணம்? இப்போ கோச்சார ரீதியாக வருகின்ற சுக்கிரன் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வர்றவர் முப்பது நாளில் அந்த கட்டத்தை விட்டு நகண்டு போலங்க, அங்கேயே இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாருன்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அங்கேயே இருக்கிறாரு. அப்புறம் தோராயமாக நம்ம எப்படி கணக்கு பார்த்தாலும் ஒரு நான்கு மாத காலங்கள் அங்கே இருக்கிறாங்க. சரி, நான்கு மாத காலங்கள் சுக்கிரன் தன் உச்ச வீட்டில் இருந்தாருன்னா பல விதமான நன்மைகள் செய்வாரே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு சில அட்சய லக்னத்திற்கு அவர் அங்கே இருக்கிறது கூடாது. உதாரணமாக நான் வந்து தனுசு அட்சய லக்னங்க. தனுசு அட்சய லக்னம் கொண்டவங்களுக்கு ஆறு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நான்காம் இடத்துல வர்றாரு. ஏற்கனவே பக்கத்து வீட்டுக்கு நமக்கும் பகையா இருக்கு, வண்டி டர்ரு புருன்னு ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு, மாடிப்படி ஏறினா மூச்சு தஸ் புஸ்ஸுங்குது. இப்படி இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் நான்காம் வீட்டிற்கு வந்தார் அப்படின்னா என்ன நடக்கும்? அம்மாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை, மூச்சு சுவாச பிரச்சனை, வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறது, எப்படி பல விதமான பிரச்சனைகளுக்கு வந்து உள்ளாகும் உள்ளாகும்ல. சரி, என்னைய விட்டுருங்க, தனுசை விட்டுருங்க, மீனத்துக்கு தானே வர்றாரு. அப்புறம் மீனத்துக்கு என்னையா செய்யும் அதை சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா, மீன அட்சலக்கணத்திற்கு மூன்று எட்டு அப்படிங்கிற இரு ஸ்தானங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் சுக்கிரன். அப்படின்னா எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் மீன அட்ச லக்னத்திற்கு உள்ள வரும் பொழுது லக்னம்னா தலை, எட்டுன்னா பிரச்சனை, தலை சார்ந்த பிரச்சனை வந்துருச்சா? அப்படின்னா அசிங்கங்கள் அவமானங்கள் நம்மளை தேடி வரணுங்கிற பிராப்தம்.
சரிங்களா? அப்போனா ஏற்கனவே மீன அட்ச லக்னக்காரங்க லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. எங்க? ரிஷபத்துல. அவர் எங்க இருக்காரு? குருவிற்கு பகை வீடு யாரு? சுக்கிரன். அந்த வீட்டுல போய் அவர் உட்காந்துருக்காரு. பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போனா மீன் அட்ச லக்னம் கொண்டவங்களாம் பார்த்தீங்கன்னா தற்சமயம் வேலை வேலை சார்ந்த விஷயத்துல சரியான ஈடுபாடு காமிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எட்டுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறார். சரிங்களா? இப்படி ஒரு சில தொந்தரவுகள் வந்து அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? மீன் அட்ச லக்னத்திற்கு லக்னாதிபதி இருக்கிற குரு சரியில்லாத போய் உட்காந்துக்கிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனும் லக்னத்துக்கே வர்றாங்க. சரிங்களா? இன்னொரு பக்கம் வருவோம். துலாம் அட்ச லக்னம். துலாம் இருக்கு ஒன்று எட்டிற்கு ஜாதகர் பிரச்சனை கொண்டு வரணும். சரிங்களா? அப்படிங்கிற தன்மை உள்ள துலாம் அட்ச லக்னத்திற்கு லக்னாதிபதியா இருக்கிற சுக்கிரன் தனக்கு பகை வீடாக இருக்கிற குருவோட வீடா இருக்கிற மீனத்துல, அதாவது துலாம் அட்ச லக்னத்திற்கு ஆறாம் வீட்டுக்கு போறாரு. ஏற்கனவே துலாம் அட்ச லக்னம் போடுறவங்களுக்கு மூன்று ஆறு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பல விதமான விபத்துக்களையும் பிரச்சனைகளையும் பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இது போக இவரும் போய் உட்காந்துக்கிறாரு. அப்படின்னா அது லக்னாதிபதி இருக்கிறவரு ஆறுல போய் இருக்கிறார். சரிங்களா? எட்டாம் அதிபதி ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அப்புறம் மிக அதிகமாக பாதிக்கப்படுறவங்க அப்படின்னம்னா மீனம், அடுத்து துலாம். இந்த ரெண்டு பேரும் சுக்கிரனால பாதிக்கப்படுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்களோட நகர்வுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம குரு பகவான் எப்போ போறாருன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மாறுறாரு. எங்க ரிஷபத்தை வந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி சொல்ற அதே நேரத்துல தான் அவர் மாறின ஒரு பத்து நாள் கழிச்சு சுக்கிரன் மாறுறாரு. அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இன்னும் ஒரு நான்கு மாத காலங்கள் தனுசுக்கும் டைம் சரியில்லை, சரிங்களா? மீனத்திற்கும் சரியில்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் எங்க நம்மளோட துலாத்துக்கும் முக்கியமாக சரியில்லை அப்படின்னு வந்து உணரணும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மகாலட்சுமி சன்னிதானத்தில் போய் கருவறையில் தீபங்கள் எரிவதற்கு நெய் வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரம். சரிங்களா? பக்கத்து அடுத்த வீட்டில் ஒரு இளம் வயது பொம்பளை பிள்ளை இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு நல்லா வந்து வந்து போவாங்க. இனிமேல் வெயில் காலங்க, மல்லிகைப்பூ அதிகமாக பூத்து தள்ளும். மல்லிகைப்பூ வாங்கி தான தர்மம் பண்ணுங்க. கோயிலுக்கு போறீங்களா, தாமரைப்பூ வாங்கி சாமிக்கு கொடுங்க. ஏதாவது ஒரு இடத்துல யாகம் நடக்குதா, அந்த யாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சேலை வாங்கி கொடுங்க. அது மாதிரி அக்னியில சமர்ப்பணம் பண்ணுவதற்கு. சரிங்களா? இப்படி பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தற்காத்து கொள்ள முடியும். இல்லை எனக்கு கழுத்து எப்படியா பிரச்சனைக்கு ஒன்றுமே தெரில அப்படிங்கிறீங்கன்னா கண்ணாடியால் செய்யப்பட்ட ஒரு பொருளை தூக்கி டம்முன்னு கீழே போட்டு உடைங்க, கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். அதாவது அதிகமான பிரச்சனைகள் வந்து ஆட்படுது அப்படின்னு நினச்சா பெருமாள் கோயிலில் போய் மகாலட்சுமி சாணத்தில் போய் எனக்கு பணம் வேணும்னு கேட்காதீங்க, என் பிரச்சனையை தீர்த்தா போதும்னு கேளுங்க, பிரச்சனைகள் கண்ட்ரோலுக்கு வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய ஓடுகின்ற தண்ணீர், ஆற்று நீரும்பாங்களே, அதில் குளிக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். அதற்கப்புறம் வீட்டில் அடுப்பு மெடும்பாங்கல்ல, அந்த இடத்த தொட்டு வணங்குறது வந்து நம்ம நன்மை கொடுக்கும். வீட்டில் அடுப்பு சம்பந்தமான ஒரு சில ரிப்பேரிங் ஒர்க்ஸ் அடிக்கடி வரும், பாருங்கள். சரிங்களா? குடும்பம் வரைக்கும் இளம் பெண்களால் பிரச்சனை வரும். சுக்கிரன்னா இளம் வயது பெண், அழகும் இருந்த பெண். சரிங்களா? அப்படின்னா இதிலெல்லாம் பிரச்சனை வருங்கிற பிராப்தம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் இந்த நேரத்தில் தான் நம்ம என்ன செய்வோம், இனிப்பு நிறையா சாப்பிடும்போது நாக்கு சொல்லும், நாக்கு டேஸ்ட்டே இல்லை, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, சாப்பிட்டு முடிஞ்ச இனிப்பு சாப்பிடலாங்கிற மாதிரி தன்மை இருக்கும். அப்படின்னா அந்த மூன்று அட்சலக்கணம் போகிறவங்களும் மிதமான இனிப்பாக இருந்தாலும் சரி, அதிக தித்திப்பாக இருக்கிற இனிப்பு சாப்பிட்டாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு அப்படிங்கிறது அதீத இனிப்பு, சுக்கிரன் மிதமான இனிப்பு. சரிங்களா? அப்புறம் இனிப்புகள் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்க்கணும். முடிஞ்ச என்ன செய்யலாம், இனிப்பான பதார்த்தங்கள் தான தர்மம் பண்ணலாம். நம்முடைய ஆசிரியர் உயர்திரு படுமுத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, பலவித வண்ண கலர்கள் கொண்ட இனிப்பு பதார்த்தங்கள் அப்படிம்பாங்க. பூந்தி மஞ்சள் கலரில் இருக்கும், அதே இப்போ கலர் பூந்திலாம் நிறையா விற்கிறாங்க, பலவித வண்ண கலர்கள் கலந்து. சரிங்களா? அப்படி தான் கொடுக்கலாம். சரிங்களா? மிதமான இனிப்பு பொருட்கள் தான தர்மங்கள் பண்ணும் பொழுதும் சில திருமண வீடுகள், விசேஷ வீடுகளில் நம்ம வந்து நம்மளால் முடிந்த உடல் உழைப்பு, எதற்கு சாப்பிடுகின்ற இடத்துல இளம் பெண்கள் சாப்பிடுகின்ற பந்தியில் பந்தி பரிமாறுறது, அது வந்து நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு திருமணத்திற்கான சீதன பொருட்கள்பாங்கல்ல, அது பெண்களுக்கு செய்ய வேண்டிய சீதன பொருட்கள், அது ஏதாவது வாங்கி கொடுக்க உதவி பண்ணலாம். அப்படின்னா வெளிநாள் செய்யப்பட்ட ஒரு சில பொருட்களை ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம், வெளியில் ஒரு சாமி படம் வாங்கி தர்றது, இப்படி தான் கொடுக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு உணர்றோம். சரிங்களா? எனக்கு பிரச்சனை வந்துருச்சுங்க, தலை வலிக்குதுங்க, மூச்சு விட முடியலங்க, சரிங்களா, எனக்கு வலுவே எதுனா ஓவராக இருக்குங்க, முழங்கால் வலிக்குங்க அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு ட்ரபிள் உணர்றோம், வயிறு வலிக்குங்க அப்படின்னம்னா என்ன செய்யணும், சுக்கிரன் அப்படின்னம்னா சித்த மருந்துன்னு நம்ம ஆசிரியர் உயர்ந்த உடம்பு தேவை சொல்லிக்கிறாங்க. சித்த மருந்து வாங்கி சாப்பிட்டா இது கண்ட்ரோலுக்கு வரும். அப்படின்னா ஒரு நாலு மாத காலங்கள் இந்த மூன்று அட்சலக்கணம் கொண்டவங்களும் அனைத்து விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். அப்போனா மற்ற அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இது பாதிப்பு இல்லையா? அப்படின்னா இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து இந்த தன்மைகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருப்போம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.